பின்மாற்றத்துக்கு ரெண்டாவது ஸ்டெப் என்ன நடக்குன்னா, நியாயாதி அதே நியாயாதிபதிகள் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
அவர்களுடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவனை சேவித்த அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள்.
ரெண்டாவது ஸ்டெப் என்ன நடக்கும் பாத்தீங்களா? முதல் ஸ்டெப் என்ன நடந்தாங்க, அவங்க அவங்களோட பேச்சுவார்த்தை கிடையாது, அவங்க செய்யற மாதிரி செய்யறது இல்ல. பட் ஆனா என்ன செஞ்சாங்க, அவங்க நடுவுல இருக்கும் அப்பப்ப ஆஹ் ரைட்டு ஓகே நல்லா இருக்கீங்களா வணக்கம் போல அப்படி போயிட்டே இருக்கும். ஆனா ரெண்டாவது ஸ்டெப் என்ன நடக்கு, அவர்களுடைய குமார்த்திகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமார்த்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள். இப்ப முதல்ல தேவன் தடை பண்ணின நபர்களோடு அவர்களுடைய நடுவுல இருந்தது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரும். அந்த வழியில நீ போகாதன்ட்டாரு. நீ அந்த வழியில போகலங்க, ஆனா அவங்க நடுவுல போய் என்ன போய் உட்கார்ந்த, பாவிகளுடைய வழியில நிக்காதங்கிறாரு. நம்ம அங்க போய் நிக்க போய் தான் இன்னைக்கு பிரச்சனை. இப்ப ரெண்டாவது என்ன நடந்தது தெரியுமா? தேவன் தடை பண்ணின நபர்களோடு ஐக்கியப்படுவது, உறவாக மாறும். முதல்ல வழிபோக்கன் போல எதர்ச்சியா வந்தவங்க இப்போ என்ன செஞ்சாங்க, ஐக்கியமா மாறுகிற ஒரு அனுபவம். வழங்குதா உங்களுக்கு? ஐக்கியமா மாறும். இப்ப இதுல ரெண்டாவது ஸ்டெப் எப்படி தெரியுமா? நல்லா கவனிங்க. முதல் ஸ்டெப் எப்படின்னா, அவர்களை போல வாழ மாட்டோம், ஆனா அவர்களோட நடுவுல நம்ம இருப்போம். வழங்குதா வழங்கலையா?
ஆ.
இது முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் எப்படி தெரியுங்களா? அவர்களை போல வாழ விட்டாலும் அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு பெருசா தவறாக தெரியாது. வழங்குதா வழங்கலையா?
ஆ.
அவங்க தேவனுக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்தாங்கன்னு தெரியும், அது நமக்கு ஒரு பெருசாவே தெரியாது, அது பாட்டு இருந்து போறாங்க. ஆனா நீங்க அவங்கள போல வாழ மாட்டோம். இது ரெண்டாவது ஸ்டெப், நல்லா கவனிக்கணும். அவங்கள போல நீ ரெண்டு மாறவே மாட்டீங்க. பட் ஆனால் அவங்களுடைய தவறுகள் உங்களுக்கு பெரிதாக தெரியாது. அவங்க நடக்கை தேவனுக்கு பிரியமில்லாத நடக்கை வாழுகிறது நமக்கு தெரியாது, தவறாக தெரியாது. விளங்குதா விளங்குயா?
ஆ.
எப்பவாவது சந்தித்த நாம் இப்ப கொஞ்சம் அடிக்கடி அவங்களோடு சந்திக்கிற ஒரு அனுபவம் இருக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆ.
அப்போ முதல் காரியத்துல பார்க்கும் பொழுது அவங்கள போல வாழ மாட்டோம், ஆனா அவர்களுடைய நடுவுல நம்ம இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருப்போம். ரெண்டாவது, அவர்களை போல வாழ மாட்டோம், ஆனா அவங்க தவறு எனக்கு தெரிய வரும். இதெல்லாம் தவறு செய்தான் தெரியும், ஆனா அது நமக்கு பெருசாவே தெரியாது. இது ரெண்டாவது ஸ்டெப். விளங்குதா?
ஒன்று பதினோராம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
ஆமா. ஒண்ணு
ஒன்று ராஜாக்கள் பதினொன்று இரண்டு.
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார்.
கர்த்தர் இஸ்ரவேல்.
சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோட ஐக்கியமாயிருந்தான்.
விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
விளக்கம் சொல்லிட்டாலும் வசனம் தெளிவா பேசும். தெளிவான ஒரு சத்தியத்தை அன்று சொல்கிறார். இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டை. நான் வரல, அவங்க தான் வராங்க, அதுவும் கூடாதுங்க. நானே பாவமா செய்ய சும்மா போய் நிக்கிறேன், அதுவும் கூடாதுங்கிறார். அவர் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களோட தேவர் பொருளாசைனா பொருளாசை, அவங்களோட தேவர்கள் இச்சைனா இச்சைக்கு ஏற்றபடி உன்னை நடத்துவார்கள், அதற்கு ஏற்றபடி உன்னை நடத்துவார்கள். அவருடைய வாழ்க்கை உலக ஆசை என்னும் தேவர்களை பின்பற்றினார்கள் தான் உலக ஆசைக்கு நேரம் உன்னை திருப்புவாங்க. அதுதான் தேவர்கள். வழங்குதான் வழங்கலையா?
ஆமாண்ணே.
தேவர்கள் என்று சொன்னால் தேவனை விட்டுட்டு இன்னொரு தெய்வத்தை அல்ல, இயேசுவை விட்டு வேற எதுவும் இல்ல. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
ஆ.
இயேசுவை விட்டு இச்சைக்கு அல்லது உலக ஆசைக்கு என்ன அவங்களோட கொஞ்ச நேரம் இருந்தா நிறைஞ்ச நேரம் போகும். என்டர்டைன்மெண்ட் கவனம், என்டர்டைன்மெண்ட் அவங்க தேவர்கள். புரியுதா புரியலையா?
ஆ.
ஆமாண்ணே.
நேரம் போகலன்னு போய் நிற்போம். அதான் கொஞ்ச நேரம். இது எல்லாம் இச்சை உலக ஆசை போன்றதற்கு இடம் கொடுத்தோம்னா நான் என்ன செய்றோம்? வேற தேவர்கள். புரியுதா புரியலையா?
ஆ.
ஆமாண்ணே.
நீ வேறு தேவர்கள் வேற இயேசுவை போல இன்னொருத்தர் வந்து தேடுவாங்கன்னு போல அப்படின்னு நினைச்சிட்டோம். இயேசுவை போல இன்னொருத்தர் இயேசுவுக்கு இடம் கொடுக்குற அளவுக்குள்ள இன்னொரு சாமியை கும்பிடுவாங்க, தொழுது கொள்வாங்க அப்படிங்கிற அடிப்படை கிடையாது. அந்த வசன காரியத்தை பின்பற்றி அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயங்களை சாய பண்ணுவார்கள். தேவர்களை பின்பற்றும்படி அப்படிங்கும்போது எதை அவங்க பின்பற்றுறாங்க? எதை இருதயத்துல வைக்கணுமா? இரு தேவன் எங்க இருக்கணும்? நமக்கு இயேசு கிறிஸ்து எங்க இருக்கணும்?
இருதயத்துல.
இருதயத்துல. அந்த இருதயத்துல எதெல்லாம் கொண்டு வைக்கணுமோ அது நமக்கு தேவர்களாய் மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவை தவிர இச்சையை வைத்திருந்தா இச்சை தான் உனக்கு தேவர்கள், அதுதான் உன்னை ஆளுகை செய்யும். இயேசு உனக்குள்ள இருந்தாருன்னா, உன் இருதயத்துல இருந்தாருன்னா யார் உன்னை ஆளுகை செய்வா?
இயேசு தானே.
அப்ப என்னை யார் ஆளுகை செய்கிறார்களோ அவர்கள் தான் தேவர்கள். புரியுதா புரியலையா?
ஆ.
ஆமாண்ணே.
என்னை ஆளுகை செய்பவர்கள் தான் தெய்வர்கள்.
யாரு? தேவர்கள். இயேசுவா, இச்சையா, பிசாசா? எது உங்களுடைய காரியங்களை நீங்க எது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்? அதனாலதான் சொல்றேன், ஐக்கியப்படுற நபர்கள் எதை சார்ந்து இருக்கிறாங்க. இவங்களோட பேசும்போது தேவனை குறித்து பேசுறதுக்கு நேரமே கிடைக்காம உலகத்தை குறித்து பேசுறாங்கன்னா அந்த நபர்கள் உன்னை வீழ்த்தக்கூடிய நபர்கள்ங்கிறத மறந்துடாத. குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. விளங்குதா விளங்கலையா?
ஆ
பெருமை பேசிக்கிட்டே இருக்கும். அன்ற தெளிவா சொல்றாரு. அதைத்தான் எப்பா நீ எப்படினாலும் அவங்கள வேண்டான்னு சொல்லும் போது ரெண்டாவது ஸ்டெப் நீ அதையும் மீறி நீ செய்யும் பொழுது அந்த வசனத்துல அழகா சொல்றது பாரு, பிரவேசிக்கலாகாது அவர், நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை உங்கள் இருதயத்தை சாயப்பனார் என்று சொல்லினார். சாலமோனோ அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமா இருந்தார். அவங்களுடைய வார்த்தை அவங்க மேல பிரியத்தை உண்டாக்கும். விளங்குதா விளங்கலையா? என்னமோ நமக்காகத்தான் அவங்க நல்லா பேசுற மாதிரியே இருக்கும். கவனம். புரியுதா புரியலையா? நமக்கு ரொம்ப அக்கறை எடுத்து பேசணும். ஆண்டவரை தவிர மத்த யாரும் நம்மகிட்ட அக்கறை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அக்கறை எடுத்து பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் அக்கறை உள்ளவர் ஆண்டவர், அவரை தவிர வேற யாரும் நமக்காக அக்கறைப்படணும்னு அவசியம் இல்லை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆ
உன்னுடைய ஆவிக்கிற வாழ்க்கைக்கு அக்கறைப்படலாம். மற்ற எந்த காரியத்துக்கு அக்கறைப்பட்டாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கும். இப்ப தெரியாது, பின் நாட்கள் அதுக்குரிய காரியங்களை நீ நினைக்க முடியும், பார்க்க முடியும். சிலது உடனே தெரியும், சிலது காலம் தாழ்த்தி தான் தெரியும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
ஆ
அப்ப ரொம்ப கவனமா இருக்கிறாரு இந்த இடத்துல வந்து சாலமோன் விழுந்து போறதுக்கு டைரக்டா ஒண்ணுல, அப்படி ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டுட்டு இருந்தவர் தான் சாலமோன். உண்மையா
ஆ
தேவனோடு பேசுற, தேவனே விரும்பினதை கேளுன்னு சொல்லி அவனை கேட்டதும் கேட்காதமான ஆசீர்வாதம் அனைத்தையும் அவனுக்கு கொடுத்தவர். உலகத்துல அப்படிப்பட்ட ஒரு ஞானவன் இன்றைக்கும் பூமியில இல்ல. அவங்களையே விழ தைக்கிறதுக்கு சில ஐக்கியங்கள் ரெடியா இருக்கு. கவனங்கிற அது உறவுகள்ல இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். வழங்குதான் வழங்கலையா?
ஆமாண்ணே.
ஆ
அக்கறைப்படுறவங்க ஞாபிக்கிற வாழ்வில உயர்த்துக்கு அக்கறைப்படலாம். உலக வாழ்க்கைக்காக என்ன மேல அக்கறைப்படுறவங்க ரொம்ப கேர்ஃபுல். அதே போல ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
இல்லையா? அந்நிய நுகத்துல நீ என்ன செய்யாத, பிணைப்படாதங்க. இப்ப நிறைய நேரத்துல பண்ண யார் இடத்துல போய் நம் காரியத்தை சொல்ல விரும்புறோம்?
புரியுதா புரியலையா?
ஆ
அது நன்மையோ தீமையோ விளங்குதா? யார் இடத்து போல் நம் காரியத்தை சொல்ல விரும்புகிறோம்? நீ அதை கொஞ்சம் என் காரியத்தை இவங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். உலக மனிதரா ஆவிக்குரிய மனிதரா? ஹலோ, இதை வச்சே நீங்க கண்டுபிடிக்கலாம் நீங்க எப்படிப்பட்ட நபர்களோடு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு.
ஆண்ணா.
யார் இடத்துல போய் உன் காரியத்தெல்லாம் சொல்லுவ? ரொம்ப உடனே நம்ம ஏதாவது சூழ்நிலை வந்துச்சுன்னா, அதாவது ஒரு நிறை வந்தாலும் குறை வந்தாலும் டக்குன்னு எனக்கு யார்கிட்ட சொல்ல தோணுது? ஆண்டவர்கிட்ட முதல்லையா, இல்ல ஆண்டவர்கிட்ட மட்டுமா, இல்ல வேற யார்கிட்ட சொல்ல தோணுது? அவங்க உலக மனிதரா ஆவிக்குரிய மனிதரா? இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஐக்கியம் யாரோட இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது விளக்கக்கூடிய ஐக்கியமா சரியான ஐக்கியமா நீங்களே புரிஞ்சுக்கலாம். விளங்குதா உங்களுக்கு?
ஆண்ணா.
நீங்க எந்த இதுல பேசுறீங்க? இப்ப எப்படினாலும் ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா இருக்கும் இந்த காரியத்தை இவங்ககிட்ட தான் ஷேர் பண்ணணும். ஏன்னா அப்படி ஒரு ஷேரிங்ல இருந்துட்டு இருப்போம். யார்கிட்ட போய் ஷேர் பண்றீங்க? இல்ல என்கிட்ட நல்லா பேசுவாங்க, எதுனாலும் எனக்கு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க, ரைட்டு தான். அந்த நபர் தேவனுடையவரா, தேவனை விட்டு விலகி செல்கிறவர்களா, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களா, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களா? புரியுதா புரியலையா?
புரியுதுங்களா?
உன்னை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துற காரியங்கள்ல இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துல நீ செயல்படுறியா? ஓகே. இல்ல யார்ட்டையுமே எனக்கு ஷேர் பண்ணல, எனக்கு தோணல அப்படின்னா ஆண்டவர்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணு, தப்பு இல்லை. உன் நிறைவு வந்தாலும் சரி குறைவு வந்தாலும் சரி, யார்கிட்ட முதல் நீ ஷேர் பண்ண உனக்கு உன் இருதயம் தூண்டணும்.
ஆண்டவர்.
ஆண்ணா.
இன்னைக்கு நமக்கு நிறைய நேரத்துல ஆண்டவர்கிட்ட தூண்டணும்னு சொல்லணும்னு தோணினாலும் ஏதோ ஒரு மனுஷத்தை போய் சொல்றதுக்கு நமக்கு யோசனை வருது, இவங்ககிட்ட போய் தான் சொல்லணும். அவங்க கொடுக்குற ஆலோசனை எப்படியா இருக்கு? அது உறவா இருக்கலாம், தப்பு கிடையாது. உறவுகள் கூட இருக்கலாம். அவங்க கொடுக்குற ஆலோசனை என்னை கர்த்தருக்குள்ள வளர செய்தான்னு பார்க்கலாம். புரியுதா?
ஆண்ணா.
நீங்க ஒரு வசனத்தை வாசிங்கன்னா உங்களுக்கு புரியும். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றுல இருந்து ஐந்து வசனத்தை வாசிங்க. ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றுல இருந்து ஐந்து வசனம்.
அம்னோனுக்கு அம் அம்னோனுக்கு தாவீதுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய்? எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான். அதற்கு அம்னோன், என் சகோதரன் அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான்.
அப்பொழுது யோனதாப் அவனை பார்த்து, நீ வியாதிக்காரனைப் போல உன் படுக்கையின் மேல் படுத்துக்கொள். உன்னை பார்க்கிறதற்கு உன் தகப்பனார் வரும்போது நீ என் சகோதரியாகிய தாமார் வந்து எனக்கு போஜனம் கொடுத்து அவன் கை அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று சொல் என்றான்.
ரைட். அம்மோனுடைய அம்மோனுக்கு தாவீதுடைய தமையன் சிமியாவின் குமாரனாய் யோனதாப் என்று ஒரு பேருள்ள
சந்திரன்
சிநேகிதன் இருந்தான். யாரு ஃபர்ஸ்ட்? அவன் யாரு? சிநேகிதன். அந்த யோனதாப் எப்படி இருக்கான்?
சந்திரவாதி.
மகா தந்திரவாதி. எப்படி யார கவுக்கலாங்கிறது அவனுக்கு நல்லா தெரியாதான் தந்திரவாதி. தந்திரவாதினா மொத ஆதியாகமத்துல பார்க்கும்போது சொல்லுவாங்க, சர்ப்பமானது எப்படி இருந்ததா? தந்திரம் உள்ளது. இப்ப தந்திரவாதினா யாருடைய ஆளு? இப்ப இந்த ரெண்டு சாமுவேல் பதிமூணாவது அதிகாரத்துல வாசிக்கும் போது இந்த யோனாப்பு யோனதாப்பு குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் மகா தந்திரவாதியா இருக்கு, மகா தந்திரவாதி. இவனுடைய சீர்க்கும் போது என்ன செய்யறான்? அக்கறையா பேசுறான் பாருங்க. ராஜகுமாரனாகிய நீர் நாளுக்கு நாள் எதுனா மெலிஞ்சு வர, எனக்கு சொல்ல மாட்டாயா? நம்மகிட்ட இருந்து வார்த்தைய பிடுங்கிறதுக்கு என்னெல்லாம் பேசணுமோ நயமா பேசுவாங்க. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும். நம்மகிட்ட பேசுற நபர் எதை நம்ம இடத்துல எதிர்பார்க்கறாங்க? என் காரியத்தை ஃபுல்லா நீ பாட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, எசேக்கியா ராஜா போல அவ்வளத்தையும் காமிச்சிடக்கூடாது. என் மேல அக்கறையா இருக்காங்களே. எசேக்கியா ராஜாவை ஆண்டவர் வியாதியில இருந்து குணமாக்கணும் போது ராஜா வந்து போய் நிற்கும் போது அவன் சில ஆட்களை அனுப்பும் போது அவன் பொக்கிஷசாலையிலிருந்து அவன் வீட்டு அவன் காமிக்காத இடம் இல்லை, எல்லாத்தையும் அவன் காமிச்சிடறான், எல்லாத்தையும் அவன் காமிச்சிடுறான். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அப்பவும் பிரச்சனை இல்லை, அடுத்த சந்ததியில வரும்பொழுது அவன் காமிச்சது ஒண்ணு கூட இல்லாம அந்த தேசத்துல இருந்து எடுக்கப்பட்டு போனதை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப கவனம். இப்ப நீங்க பேசுற நபர்கள் உங்களுக்கு தவறா தெரியாது, தவறாவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப அன்பா இருக்க மாதிரிதான் இருக்கும். அவன் தந்திரவாதி. அவன் பேசுற வார்த்தையில ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு பாருங்க, நல்லா நல்லா விசாரிக்கிறான். ஆனா அவன் கொடுக்கிற ஆலோசனை துர் ஆலோசனை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
பிரிவினை உண்டாக்குறது, பகையை உண்டாக்குகிறது, அந்த மாதிரி ஆலோசனை கொடுக்கிற ஒரு ஐக்கியம் இருக்குமானா நீங்க எச்சரிக்கையா இருங்கிறாரு. ஏன்னா அவனை கண்டுபிடிக்க முடியாதுன்னு வேதம் சொல்லுகிறார். அதான் தந்திரவாதி. அவங்களோட பேக்ரவுண்ட பாருங்க. இயேசுவை குறித்து பேசுறாங்களா? இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? நம்ம சொல்ற காரியங்கள் எது ஏசப்போடைய வார்த்தையின்படி நம்ம நடந்தா போதும், ஆண்டவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற காரியத்தை செய்யறாங்களான்னு கொஞ்சம் கவனிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். தவறான ஒரு ஆலோசனை நம்ம கூட மிங்கிள் ஆயிடுவாங்க, நம்ம உறவாக மாறிடுவாங்க, ஐக்கியப்பட்டுருவாங்க, நமக்காக ஸ்பெஷல் கேர் எடுத்து பேசுற மாதிரி இருக்கும். கவனம்.
கவனம். இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐம்பத்தி எட்டை வாசிங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி ஐம்பத்தி எட்டு.
உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பாய் இருந்தது.
விளங்குதா? இன்னைக்கு நமக்கு எப்படி யோசிக்கணும். உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அவங்க எப்படி தெரியணுமா?
அருவருப்பு.
அருவருப்பா. ஏன்னா தேவனுக்கு விரோதமா செய்யற காரியங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது. அப்படி பேசுகிற நபர்கள் நமக்கு தேவையே இல்லைன்றதான் வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், அவங்க செய்யற தவறு நமக்கு பெருசாவே தெரியறதில்ல, பெருசாவே தெரியல. அது எல்லாம் மாறிடுவாங்க மாறிடுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப கவனமாயிரு. உன் கூட ஐக்கியமா இருக்கிற நபர்கள் எதை உன்னிடத்துல பேசுறாங்க, இயேசுவை புறக்கணிக்கும்படியாய் இயேசுக்கு விரோதமாய் செயல்படும்படியா உன்னை தூண்டுகிற நபர்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாரு. தந்திரவாதி நமக்கு தெரியவே தெரியாது, எப்பொழுது கண்டே பிடிச்சிட மாட்ட நீ. அதான் தந்திரவாதி. நீ விழுந்து போன பிறகுதான் நீ கண்டுபிடிக்க முடியும். ஏவாள் விழுந்து போனதுக்கு அப்புறம் தான் சர்ப்பம் என்ன வஞ்சிச்சதுங்கிறதே புரியுது. விளங்குதா விளங்கலையா? சர்ப்பம் என்னை வஞ்சிச்சதுன்னு அப்பதான் தெரியுது. அவனோடு சர்ப்பத்தோடு பேசும் பொழுது தெரியல. நீ நல்லா கவனிச்சுக்கணும். ஐக்கியப்பட்டிருக்கிற நபர்கள், தேவனை முக்கியத்துவப்படுத்தாதவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக உன்னை நடக்க பண்ணுகிறவங்க, நீ செய்ததெல்லாம் சரிதான் சொல்லிட்டு உனக்கு ஆலோசனை கொடுத்து உன்னைக்கு உள்ள காரியங்கள் எல்லாவற்றிலும் துர்ஆலோசனை கொடுக்கிற நபர்களே எச்சரிக்கையா இரு என்று சொல்லி ஆண்டவர் ரொம்ப எச்சரிப்போடு பேசுகிறார். இது இன்னைக்கு நிறைய நேரத்துல நாம் அறியாமலே விழுந்து கொண்டிருக்கிறோம். கவனம், வேண்டானா வேண்டாம். அது எவ்வளவு பெரிய நபர்களா இருந்தாலும் பரவாயில்லை. ஆண்டோடைய ஆலோசனைக்கு விரோதமாய், தேவனுடைய வாழ்விற்கு விரோதமாய் நம்ம பேசுகிற துர் ஆலோசனை கொடுக்கிற நபர்களை குறித்து எச்சரிக்கையார். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. இது ரெண்டாவது ஸ்டெப்பு. நம்ம பின்மாற்றத்துக்கு இதுதான் காரணம். நம்முடைய அதைத்தான் நம்முடைய ஐக்கியங்கள் எப்படிப்பட்டதா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எப்படினாலும் சரி, நீ பண்றதெல்லாம் சரின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம செய்யறதெல்லாம் தப்பாவே நமக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஒருத்தர் ஆலோசனை கொடுக்க, நான் அதுவும் சொல்ல முடியாது, யார்கிட்ட ஓடி போய் பார்க்க சொல்ல போறோம்? டக்குன்னு ஒரு காரியம், ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே யார்கிட்ட சொல்லுக்கு என் நாவு தீவிரப்படுது. அந்த நாவு என்ன ஆலோசனை கொடுக்கும்? இன்னைக்கு அநேக குடும்பத்துல கூட இப்படி நடக்கு தம்பி. இன்னைக்கு அநேக குடும்ப பிரிவினை காரணமே இதுதான். அன்றோடு ஆலோசனை கொடுக்காம இன்னைக்கு சக ஃப்ரெண்ட்ஷிப்போட காரியங்கள் வந்து இன்னைக்கு நடக்கிற காரியங்களை நான் பார்க்க முடியுது, உணர முடியுது. நடக்கு இன்னைக்கு ஆலோசனையே தேவனுக்கு புறம்பாய் நடக்கிறவர்களிடத்துலதான் இன்னைக்கு ஆலோசனை நடக்கு. தேவையில்லாத ஐக்கியத்துல விட்டு இன்னைக்கு தேவனையும் விட்டு இன்னைக்கு குடும்பத்திலையும் சகஜம் இல்லாம ஆண்டோடைய ஐக்கியம் இல்லாம இன்னைக்கு வாழுகிற ஜனங்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க. தேவனுக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்து கொண்டு தானும் கெட்டு தன் குடும்பத்தையும் கெடுதலுக்கு நேராக வழிகாட்டி கொண்டு இருக்கிற இன்னைக்கு அநேகர் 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 இன்னைக்கு தவறான ஒரு தந்திரமுள்ள ஒரு காரியங்களை இருக்கிற சிநேகிதனோடு இன்னைக்கு தவறான ஆலோசனை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு.
ரொம்ப கவனம். அதனாலதான் ஆண்டவர் கனிவா கற்று சொல்ற. நீங்க ஒருவேளை இன்றைக்கு நாம் சரியா இருக்கலாம், அல்லது ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒருத்தர் அகப்பட்டிருக்கலாம், ரொம்ப கவனம். அல்லனா ஒரு இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட சிநேகிதன் இருந்து நம்ம பின்வாங்கி ஆண்டவர்கிட்ட தூரம் போனவங்களும் இருக்கலாம், உணர முடியும். ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் கற்றுக் கொடுக்க ரொம்ப முக்கியமான, தேவன் தடபணிகளோடு ஐக்கியப்பட்டுறாங்க. முத அவங்க நடுவுல கூட நிக்காதங்கிற, ரெண்டாவது அவங்களோடு நீ ஐக்கியப்படாத, அவங்களோட ஐக்கியப்படாத. ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி நமக்கு வார்த்தையை கற்றுக் கொடுத்திருக்காரு. ஆகவே நம்ம கீழ்ப்படியும் போது பலன் உண்டு. இதுக்குடைய மூணாவது ஸ்டெப்பு ரொம்ப கடினமான ஒரு காரியம். அது அடுத்த நாள்ல கர்த்தருக்கு சித்தமான அதை தியானிப்போம். இந்த வார்த்தையின்படி தேவன் தாண்டி தடை பண்ணின நபர்கள், தேவனை முக்கியத்துவப்படுத்தாத, தேவனை பிரியப்படுத்தாத, விலகச் செய்கிற வேற தேவர்கள், அதான் சொல்லுவாங்க உச்சை, உலக ஆசை போன்றதுக்கு இடம் கொடுக்கிற நபர்களோடு நீ ஐக்கியப்படுவாயானால் உன் நிலைமை கேடு உள்ளதாய் மாறிடும் என்று சொல்லி ஆண்டவர் நாளில் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். தேவையில்லாத தவறான ஐக்கியத்தை, தேவன் தடை பண்ணி ஐக்கியத்தை விட்டு விலகி வருவோம். கர்த்தர் அதற்கேற்றபடி பலனை நமக்கு தந்து வழி நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் மீண்டும் நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பின்மாற்றத்திற்கு எப்பொழுது உண்டாகிறது, அது எப்படி உண்டாகிறதுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தீங்க. தேவன் தடை பண்ணினவர்களின் நடுவே இருப்பது, அதை மீறும் பொழுது தேவன் தடை பண்ணிகளோடு ஐக்கியப்படுவது. அவர்களை போல வாழாவிட்டாலும் அவர்கள் பேசுற காரியம், வாழுகிற வாழ்க்கை நமக்கு பெருசா ஒண்ணு தவறு. இதுல என்ன இருக்கு, அவங்க பாட்டு ஒரு சாதாரணமா எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். கவனம். அவங்க பேசுறது தேவனுக்கு பிரியம்லான்னு தெரியும், ஆனா அது பெருசா நமக்கு தெரியாது. கவனம். அப்படிப்பட்ட இருதயத்துல எனக்கு தோணுதுன்னா ரொம்ப எச்சரிக்கையாயிருன்னு ஆண்டவர் சொல்றாரு. உலகம் என்ன ஆளுகை செய்யக்கூடாது, என்னை இயேசு கிறிஸ்து தான் ஆளுகை செய்யணும். அவர் ஆளுகை செய்தான் உன்னை அழகா கொண்டு போவாரு. நீ இப்ப நீங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறீங்க, அப்பதான் அந்த போராட்டம் வரும். நல்லா கவனிக்கணும். முழுசா வளர்ந்தாச்சுன்னா இது பெருசா தெரியாது, தூக்கி போட்டு மீச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கிறாரு ஆண்டவர். எச்சரிக்கையோடு இருக்கணும். தேவையில்லாத பேசுற காரியத்துல, தேவையில்லாத காரியத்துல ஐக்கியப்படுவதில் ரொம்ப கவனமா இரு. யார் இடத்துல போய் நம்முடைய காரியத்தை பேச விரும்புகிறோம், சொல்ல விரும்புகிறோம்? உலக மனிதரா, ஆவிக்குரிய மனிதர்களா? என்னோடு இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க? உலகத்தை சார்ந்து இருக்கிறவங்களா, இச்சையை சார்ந்து இருக்கிறவங்களா? ஏன்னா இதைகளோடு நான் இவர்களோடு ஐக்கியப்படும் பொழுது தேவனுடைய சித்தத்தை நம்ம மறந்து விடுவோம். சாலமோன் மறந்து போனான், தேவன் வழி நடத்தின வந்த வழியை மறந்து போனான், தேவனையே மறந்து போன ஒரு காரியம். நீ எதன் மேல என்ன இருதயம் ஆசை வைக்கிறதுன்னு கொஞ்சம் கவனிங்க. சாலமோன் இருதயம் எதன் மேல ஆசை வைத்தது?
தந்திரவாதி. நான் மனுஷனை பார்க்க கூடாது, அவங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்கிறத நம்ம பார்க்கணும். கவனம், நீ எச்சரிக்கையா இரு. ஆண்டவர்ட்ட கேளுங்க, ஏசப்பா இந்த மாதிரி கிரியைகள் என் வாழ்க்கையில வருது ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? ஆண்டவர்ட்ட கேட்டு போனா ஒரு நிமிஷம் தான். என் வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஏசப்பா இப்ப தீமையை பேசிட்டு இருக்க ஒரு நபர் எனக்கு முன்னால வந்து நின்று பேசிட்டு இருந்தா உடனே சொல்லுவேன், இந்த நபர் உடனே அப்புறப்படுத்துங்கப்பா. நோ ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமா பேசுற நபர் இந்த இடத்துல அப்புறப்படுத்தணும், உடனே அப்புறப்படுத்த காரியங்கள் நடந்திருக்கு. அதனாலதான் தைரியமா சொல்றேன், நீ கேளு, மனதார கேட்டா ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு உனக்கு வல்லவராய் இருக்கிறார். ஏசப்பா அந்த நாளில் நீர் எங்களோடு பேசுனதுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும்பா. நீங்க தான் முன்மாதிரியை, நீங்க தான் எங்களை வழி நடத்துகிற தேவன் என்பதை நாங்கள் சாட்சியா நிறுத்தணும் ஆண்டவரே. உலக ஆசை எங்களை ஆளுகை செய்யக்கூடாது, தேவன் தான் எங்களை ஆளுகை செய்யணுங்கிறதை கற்றுக் கொடுத்தீங்க. நீர் தடை பண்ணின ஐக்கியங்களோடு ஆண்டவரே நாங்க இருக்கக்கூடாது. ஒருவேளை நாங்க போல வாழாட்டாலும் ஆனா அவங்கள வாழ்க்கையை நான் ரசிக்கிறவனா இருந்துடக்கூடாது ஏசப்பா. தவறா தெரியலன்னா நான் அவங்க வாழ்க்கையை நான் ரசிக்கிறேன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட இருதயம் எனக்குள்ள வராதபடி என்னை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். அப்ப அந்த நாளில் அதைபடி கேட்ட பிள்ளைங்கள், கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாய்த்தார். கடையெல்லாம் நீக்கப்படுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் மக்கள் சொல்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.